அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய நிகழ்வுகளை தொடர்ச்சியாக பார்ப்பதற்கு யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஃபேஸ்புக் ஊடாக எங்களுடைய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு ஃபேஸ்புக்கை லைக் பண்ணுங்கள்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
என்ன என்ன பேக் வந்து கொண்டு துவங்கிட்டீங்களா? ஒரே நட்டை தானே?
எங்கே தம்பி இப்போ ஒரே பிரச்சனை அது இது தானே போடுபடுத்துறியோ ஒண்டியா கிடக்கடா.
சும்மா உங்களுக்கு வருஷம் புல்லா, மாதம் புல்லா, கிழமை புல்லா, நாள் புல்லா பிரச்சனை. என்ன பிரச்சனை? பிரச்சனை இந்த மனுஷன் தான் பிரச்சனை இல்லை அன்று சொல்லுங்க. அப்போ பிரச்சனை இல்லை தூக்கி போட்டுட்டு தண்டை வாழ சும்மா சிரிக்க வேணும், சும்மா ஜோதிச்சு கொண்டு இப்படி பேக் வந்து கொண்டு சிரிக்கக்கூடாதுன்னு. அது சரி, நான் ஒன்று கேட்குறேன், உங்களுக்கு ஏன் ஃபேஸ்புக்கில் நீங்கள் ஒன்றும் ஃபேஸ்புக்கில் ஒன்றும் லைட்டு போடுறீங்களா எனக்கு? நீங்கள்
அது எங்கே தம்பி எனக்கு நேரம் விடாப்பா. நான் இரவுலான் போய் நியூஸ் பார்க்குறது ஃபேஸ்புக்கில். அது பிள்ளைகிட்ட கேட்டுப்பேன், காட்டுவாள். அவளுங்க நேரம் காட்ட மாட்டாள். ஒரு 10-15 நிமிஷமாக அதில் பார்த்துட்டு படுத்துடுவேன்டாப்பா.
ஃபேஸ்புக்கில் நியூஸா?
இல்லை ஃபேஸ்புக்கில் இப்போ நியூஸ் போடினோம்.
ஓதாரி அண்ணா, அதுக்குண்டு டிவிஎல் இருக்கணும், அதுக்கண்டு சொல்லி இந்த வெப்சைட்டுகள் இருக்கணும், இணையங்கள் இருக்கணும், அதில் நான் பார்க்கல நியூஸ். ஃபேஸ்புக்கில் சும்மா அவன் அவன் தானும் தானும் தனக்கு என்ன தோணினதோ அதை எழுதிவிட்டு போவான். அதெல்லாம் நியூஸ் கிடையாது அண்ணே.
இல்லை இப்போ எல்லாரும் சொல்லி நம்ம அப்படி தானே இப்போ ஃபேஸ்புக்கெலாம் நியூஸ் எல்லாம் போடுறாங்களேண்டு.
ஆட போதும், சரி அதை விடுங்க அண்ணே. நீங்கள் இன்றைக்கு வீட்டை போகிறீங்க சரியா?
ஓ
போன உடனே இந்த பாருங்க, காட்டுறேன் உங்களுக்கு, ஒன்றும் தேவையில்லை, இதை காட்டுறேன். இந்த பாருங்க, இது நான் வந்து இப்போ போன மாதம் வெக்கன்ஸுக்கு, அதாவது டூர் அடித்து போட்டு டூருக்கு போயிட்டு லீவில் போயிட்டு நேற்று தான் வந்து ரங்கினான் பாருங்க.
ஆ அங்கே போட்டு வந்திருக்கிறீர் என்ன?
மலேசியாவுக்கு போனேன், மலேசியா டவருக்கு போனேன்.
மலேசியாவுக்கு போனீங்க? ஆ
ஓ பார்த்தீங்களா லைட்டை பார்த்தீங்களா ஃபேஸ்புக்கில்? 685 லைட்டு விழுந்துருக்கு.
ஓ
நீங்கள் இதெல்லாம் பார்க்காம என்ன சும்மா நீங்கள்
அதுக்கு தம்பி வேலை வில்லட்டி இல்லாமல் இருக்கிறோன்னு லைட்டை போட்டு இருப்பான்டாப்பா. நாங்கள் வேலை வில்லட்டி செய்கிறாக்கடாப்பா இதை பார்த்து கொண்டிருக்கு.
அண்ணே வேலை வெட்டியோ இல்லையோ வேலையோ அது லைட்டு போடுறது நார்மல் அண்ணே. அது சரி, நான் ஒன்று கேட்குறேன், நீங்கள் எந்த நாட்டுக்கு அண்ணா இது வரைக்கும் போயிருக்கிறீங்க அதை சொல்லுங்க பாப்போம்.
எங்கே தம்பி போக நேரங்கள்?
ஆ
போகிறதுக்கு எங்கே நேரங்கள்? இனி போகிறான்டா சும்மா அழுவேடாப்பா. நானும் நாலு புள்ள மனுஷி நான் எல்லாருமா போகிறேன்டா என்னட்டு போகிறேடாப்பா. உங்களை மாதிரி என்னடாப்பா தனியாக இருந்து கொண்டு அப்படியே இப்படியே ஒழும்பி அப்படியே ஒழும்பி டக்குன்னு பேக்கை தூக்கி கொண்டு போகலுமே. என்ன கதையடாப்பா?
இது என்ன நான் தனியாக போகிற மாதிரி எனக்கு மனுஷி இருக்குதானே?
மனுஷ பிள்ளைய பூட்டி கொண்டா நீ போகிற இல்லையே?
ஓ மனுஷ பிள்ளைய கூட்டிக்கணும்னா நான் போகிறேன். நான் என்ன
அங்கே ஒரு நாள் நான் மனுஷ பிள்ளையோட போட்டோ காண இல்லை.
அது
அங்கே இந்த மலேசியாலேயே நான் இந்த மனுஷ பிள்ளையோட போட்டோ காட்டுவாப்பா.
அது மனுஷ பிள்ளையோட எடுக்கிற ஃபோட்டோ வந்து ஃபேஸ்புக்கில் பெருசாக போடுற இல்லை. அங்கே நான் எந்த ஃபோட்டோ 100 போட்டேன்னு சொன்னால் ஒரு டூர் அடித்த ஃபோட்டோ அது 2 ஃபோட்டோ மனுஷ பிள்ளையோட போடுவேன். சும்மா ஃபேஸ்புக்கில் கண்டவன் வந்து லைட் பண்ணி கொண்டு இருப்பாங்க. நாங்கள் அப்புறம் அவங்க லைட் அடிச்சு நிற்க மனுஷன் ஃபோட்டோ போட முடியாது. நாங்கள் என்ன
நான் பார்த்தேன், நான் போட்டோ நீர் போடாத நாடி மனுஷ பிள்ளைய கூட்டி கொண்டு போகிறேன் இல்லையா?
ஆனால் மலேசியானா பிரிச்சு மேய் தானே, அந்த டவர் இருக்குது தானே.
ம்
அந்த டவரில் நின்று ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் மலேசியா ரோட்டில் சோறு போட்டு சாப்பிடலாம் அப்படி தான் இருக்கேன் சார்.
சரி,
என்ன சனம், என்ன சாப்பாடு அண்ணன், எல்லாம் தமிழ்ல. சைனாக்காரன் தமிழில் காய்க்கிறான், தமிழ்காரன் வந்து இங்கிலீஷில் காய்க்கிற மாதிரி கிடக்குது அவ்வளவு. மற்றது என்ன, நான் போன வருஷம் எங்கே போனேன்னு தெரியுமா உங்களுக்கு?
அவ்வளோ எங்கே போன வருஷம்?
போன வருஷம் அமெரிக்கா டவருக்கு போனேன்.
சரி, அதான் உடைஞ்சது.
ஓ போன வருஷம் அந்த உடைஞ்சதை எப்பவோ இப்போ கட்டி போட்டாங்க.
ஆ கட்டிட்டாங்க.
இது வரலாறுகள் தெரியாம நிற்கிறீங்க அண்ணா. என்ன நீங்க அங்கே போனான் போன வருஷம் அங்கே போனான் என்ற ஊருக்காரெல்லாம் ஆடி போயிட்டு நம்ம எல்லாம் ஆடி போடணும். அங்கே நான் என்னன்றா அவன் வருஷம் வருஷம் போறான் போனான் தானே. அதுக்கு முதல் வருஷம் அங்கே போனான் தெரியுமா?
எங்கே போன நீ?
அதுக்கு முதல் வருஷம் சைனாக்கு போனான்.
அவ்வளோ சைனாக்கு போன நீ?
ஓ சைனால ஒரு டவர் இருக்கு தெரியுமா? அங்கே போனான்.
சைனால என்ன வர்றது?
ஓ சைனால டவர் இருக்கு, அங்கே போனான்.
அப்போ இப்போ சைனாலே இந்த சோறு வந்து பிளாஸ்டிக் சோறு, முட்டை வந்து பிளாஸ்டிக் முட்டை அதே சாப்பிட்டேன் நீ.
எங்கே ஒரு நொட்டை இருக்கோ அதை பிடிச்சி கொண்டு மட்டும் கதையுங்க. நான் சைனா போன புறாமையில் கேட்குறீங்க நீங்கள்.
சரி, ஆ
அண்ணா நான் கேட்குறேன் ஒன்று கேட்குறேன். நீங்கள் இந்த இது வரைக்கும் எந்த நாட்டுக்கு போயிருக்கிறீங்க?
ஏய், நாங்கள் லூட்ஸுக்கு போகிறோம், கடற்கரைக்கு போகிறோம் தானேடாப்பா.
அண்ணே லூட்சுக்கு கடற்கரைக்கு போனால் போல சரியா? அதே அவங்களோட லீவு நாளுக்கு போகிற பிள்ளைய கூட்டி கொண்டு டூர். ஆ என்னென்ன அண்ணா ஒரு நாடை விட்டு நாடு கண்டன் தாண்டணும் ஃப்ளைட்டில் தாண்டா தாண்டா நாங்களும் டூருக்கு போகிறோம்னு சொல்லி அர்த்தம். அதை விட்டுட்டு சும்மா பிரான்ஸுக்குள்ள உள்ள காற்றையே சுவாசிச்சு கொண்டு இருக்கக்கூடாது. வெளிநாடுகளுக்கு போய் வேறு நாடுகள் அங்கே உள்ள காற்று அங்கே சுவாசிக்கணும் அண்ணே. என்னென்ன நீங்கள் எங்கே நிற்கிறீங்களண்ணா நீங்கள்?
அது அது சரி தம்பி.
சி
நீ முதல் முதல் வந்து உங்கள் அமெரிக்காவுக்கு இல்லை போன நீ, எவ்வளோ காசு நான் முடிஞ்சது?
ஓ அமெரிக்கா கண்டு நான் கிட்டத்தட்ட ஒரு பேங்கில் லோன் எடுத்து நான் வந்து ஒரு 20,000 ரூபா முடிஞ்சது.
ஆ பேங்கில் லோன் எடுத்து போன நீ.
ஓ
பிறகு இங்கே சைனாக்கு போனாக்க எவ்வளோ முடிஞ்சது?
சைனாக்கு போனதுக்கு வந்தேன்னா எனக்கு அதில் கொஞ்சம் சைனா கொஞ்சம் கூட இழுத்து விட்டு தானே ரெண்டு பேரும் எக்ஸ்ட்ரா கூட்டின்னு போனான். ஒரு 40 முடிஞ்சேன். அதுவும் பேங்கில் லோன் எடுத்தேன்.
ஓ அதுவும் பேங்கு தான்.
ஓ
மற்ற உங்கள் மலேசியாவுக்கு போனதுக்கு?
இந்த வருஷமோ அது என்ன சும்மா என்கிட்ட கிடந்ததை கொஞ்சம் பொறி கிரிக்கெல்லாம் கூட்டி கட்டி கொண்டு போனானே அதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 10 முடிஞ்சேன்.
ஓ ஆ அது ஏதோ நிகழ்ச்சி செய்ய வலிக்கிட்டாண்டு வலிக்கிட்டனியாம் அந்த காசில் போனோண்டு சொல்லி சொல்கிறாங்கடாப்பா. அது சரி, நீ இவ்வளோ நாள் விடாப்பா இந்த ஊர் ஊராக சுற்றினா இல்லை, சுற்றினாக்கடாப்பா மொத்தமாக இவ்வளோ விடாப்பா கடன் பட்டுருக்குற.
என்னென்ன அட்லீஸ்ட் ஒரு 80,000 மீறும் ஒன்று கடன்.
என்ன 80,000 ரூபா கடன் பட்டுருக்கியாடாப்பா?
அது என்ன 9,000 ரூபா கடன்? ஏன்னே இது சின்ன கடன், நான் நாளைக்கு நான் சாக போகிறேன், தூக்கி எறிஞ்சிட்டு போகணும். என்ன சந்தோஷம் தானே முதல் முக்கியம். என்ன கடன் பட்டாவது நாங்கள் டூருக்கு போகணும். என்ன
அட இங்கே வா, இப்படி இவ்வளோ 9,000 ரூபா கடன் பட்டு கொண்டு நான் போய் ஒரு மாதம் சந்தோஷமாக நின்று போட்டு வந்து 11 மாதமும் தலையடியில் இருக்கணும்டாப்பா. இது எனக்கு தேவையாடாப்பா?
சரி விடுங்க, உங்களுக்கு தேவையில்லை. நான் கேட்குறேன்னு நீங்கள் ஊருக்காக போனீங்களா? அட்லீஸ்ட்
வந்து 20 வருஷம் நான் ஊருக்கு போகிறேன்டால் உள்ள சொந்தக்காரன் அண்ணன் தம்பி மாமன் மச்சான் இவ்வளோ பேர் இருக்கிறாங்க சொல்லுவாப்பா. ஆளுக்கு ஆளுக்கு ஒவ்வொரு கைக்கு 5000 10,000 வைக்காமல் இப்போ வரையிலாதாம் என்ன? 1000 ரூபா கொடுத்தா திருப்பி வருது வீட்டுக்கு என்ன?
நான் 1000 ரூபா கொடுத்தா தூக்கி திருப்பி தரணுமோ
திருப்பி தாராங்களாம் என்ன? கடைசி 5000 10,000 தான் வேணும். அப்போ இவ்வளோ பேருக்கும் 5000 10,000 எப்படி பாருவோம், இவ்வளோ காசு வேணும். அதான்டாப்பா நான் போகலைடாப்பா. இங்கே வா, எந்த விரலுக்கு ஏற்றதான் தம்பி வீக்கம், என்னட்டு என்ன இருக்கோ அதை வச்சு கொண்டு தான் நான் வாழ பழகணும். அதுக்காக தாண்டாப்பா நான் உங்களுக்கு லூட்ஸுக்கும் கடற்கரைக்கும் போகிறேன்டாப்பா.
என்னன்னு
இங்கே வா, இப்போ நீ வந்து பயப்படுற என்னண்டு என்ன மாதிரி இருந்தால் சில நேரங்களில் மற்றவங்க இவர் என்ன லூட்ஸுக்கும் கடற்கரைக்கும் தான் திரிகிறாருன்னு மற்றவன் பேசிடுவான், மற்றவன் உன்னை பற்றி கதைப்பான் என்று சொல்லி நீ இணைச்சு கொண்டு தாண்டாப்பா நீ கடனை பட்டு நாடு நாடாக திரிகிறாடாப்பா.
நான் அப்படி ஒன்றும் தெரியல, அந்த பயம் என்ன கிடையாது. நாங்கள் போகணும் பண்ணுறதுக்காக போகிறேன்னா என்ன நீங்கள்
அது சரியடாப்பா. இன்னும் எத்தனை லைட் விழுந்தாண்டு சொன்ன உனக்கு உங்கள் இந்த போய் வந்தாக்கு?
ஃபேஸ்புக்லேயோ?
ஓ
ஃபேஸ்புக்குள்ளேயே இந்த வருஷம் டூர் போன ஆக்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே எந்த டூருக்கு லைட்டுக்கு தான் வந்து 1000 அதில் வந்து 1100 லைட் வந்து சைனாவுக்கு விழுந்தது. அமெரிக்காவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 3000 லைட் விழுந்தது. இப்போ மலேசியாவுக்கு போட்டது நேற்றே தானே போட்டேன் நான்.
ம்
இங்கேருந்து ஃப்ளைட் எடுத்ததுலேருந்து அங்கே ரங்கி அங்கே என்ன டொய்லெட்டு போகிறேன் வாரேன் தூங்குறேன் எல்லாத்தையும் போட்டோவில் போட்டு வந்து ரங்கு வரைக்கும் போட்டேன் நான். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 680 லைட் விழுந்திருக்கு. இப்போ நாளை கூடிடும்.
ஓ சரி, இவ்வளோ லைட்டும் விழுந்தது என்றால் நீ எடாப்பா இந்தியாவில் வெளியில் ஆக்களுக்கும் பயப்படுற, ஃபேஸ்புக்லேயும் பயப்படுறாடாப்பா. மற்றவன் வேறு நாடுகளுக்கு போய் வந்து போட்டோ போடுறான், நான் போட இல்லைன்ற என்னை பற்றி ஏதோ எனக்கு அப்புறம் காண்டி போட்டோ போடுறா காண்டியடாப்பா. நீ இப்போ நாடு நாடாக சுற்றுறா உள்ள இல்லை கிடக்குடாப்பா. இங்கே வா, மற்றவனுக்கு பயப்படாதாப்பா. உண்ட கையில் என்ன இருக்கோ அதை வச்சு கொண்டு வாழ பழகம் பண்ணும் தம்பி. அதான்டாப்பா இது. அதுக்காக வேண்டி மற்றவனுக்கு பயந்து போல காசை கடன் பட்டு கொண்டு போய் ஊருலாவுக்கு போகணுமென்று நினைக்காதேங்கூடாப்பா. என்ன இப்போ நீ வந்து தம்பி என்னத்துக்கு ஊருலாவுக்கு போகிறான்னு தெரியுது எனக்கு. சரி, ஃபேஸ்புக்கில் ஃபோட்டோ போடணுன்றதான் அதான் உங்களோட குறிக்கோள்டாப்பா.
என்னது?
Start music. Stop the music.